இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா மார்ச் இருபத்தெட்டு. இந்த மார்ச் இருபத்தெட்டுல பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கு சு சனீஸ்வர பகவானுடைய அமைப்புன்னு பாத்தீங்கன்னா முன்னூத்தி இருபத்தி ஒன்பது புள்ளி நாற்பத்தொன்னு பாகையில வந்து இன்றைக்கு முன்னூத்தி இருபது புள்ளி நாற்பத்தி எட்டு பாகையில சனீஸ்வர பகவான் பயணிச்சு கொண்டு இருக்காரு. அதே போல பாத்தீங்கன்னா இன்னைக்கு சூரியனுடைய அமைப்புன்னு பாத்தீங்க அப்படின்னா இன்றைக்கு இருபத்தெட்டாம் தேதி முன்னூத்தி நாற்பத்தி மூணு புள்ளி இருபத்தொரு பாகை, அதாவது முன்னூத்தி முப்பதுல இருந்து முன்னூத்தி அறுபது வந்து மீனராசி. அப்போ பங்குனி மாசத்துல சூரியன் மீனத்துல இருப்பாரு. அப்போ சூரியன் இன்றைக்கு முன்னூத்தி நாற்பத்தி மூணு புள்ளி, நான் இன்னைக்கு நான் வந்து இன்னைக்கு பேசிட்டு இருக்கேன் இருபத்தெட்டாம் தேதி. சரி, நாளைக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி வரும். முன்னூத்தி நாற்பத்தி மூணு புள்ளி இருபத்தி ஒன்னு அடிப்படையில டிகிரி பாகை அளவுல சூரியன் பயணிச்சுட்டு இருக்காரு. அடுத்தது முன்னூத்தி இருபத்தி மூணு புள்ளி இரண்டு அடிப்படையில சந்திரன் பயணிச்சுட்டு இருக்காரு. எண்பத்தெட்டு புள்ளி எட்டு அளவுல செவ்வாய் கோள் பயணிச்சுட்டு இருக்கு. முன்னூத்தி முப்பத்தி ஏழு புள்ளி இருபத்தாறு பாகை அளவுல புதன் பயணிச்சுட்டு இருக்காரு. ஐம்பத்தொன்னு புள்ளி பத்து அளவுல குரு பயணிச்சுட்டு இருக்காரு. ஏன்னா ரிஷபத்துல குரு முப்பதுல இருந்து அறுபது ரிஷபம். அடுத்தது முன்னூத்தி முப்பத்தைந்து புள்ளி இருபத்தைந்து அளவில சுக்கிரன் பயணிச்சுட்டு இருக்காங்க. முன்னூத்தி இருபத்தி ஒன்பது புள்ளி நாற்பத்தி அளவுல சனீஸ்வர பகவான் பயணிச்சுட்டு இருக்காரு. முன்னூத்தி இருபத்தி ஒன்பது புள்ளி நாற்பத்தி எட்டு. அடுத்த எபிசோடு உங்களுக்காக காத்துட்டு இருக்கிறது. நாளைக்கு சனீஸ்வர பயிற்சி இருக்கு. நிறைய பேர் வந்து பயிற்சியே இல்ல, ஒரு வருஷம் பொறுத்து தான் சொல்றாங்க. ஆனா முன்னூத்தி முப்பதுல இருந்து முன்னூத்தி அறுபது வந்து மீனராசின்னு அந்த ஜோசியர் ஒத்துக்கிறாங்க. உலக அளவுல அடி அறிவியல் அடிப்படையில் நாளைக்கு முன்னூத்தி இருபத்தி ஒன்பது புள்ளி நாற்பத்தி எட்டுல நம்ம இருக்கோம். இப்போ சூ சனீஸ்வர பகவான் வரப்போறாரு. இதை பற்றிய ஒரு பதிவு நம்ம விரைவில் நம்ம பார்க்க போறோம். உடனடியா நேரம் இருந்தா இன்னைக்கே பார்ப்போம் லைவ்ல, இல்லாட்டி நாளை காலைல லைவ்ல பார்க்க போறோம். அதற்காக சனீஸ்வர பகவான் பயிற்சியை பற்றிய உண்மையான தாக்கத்தை பற்றி தெரிவித்துக் கொள்வதற்கு போறோம். விருப்பமுடையவர்கள், அந்த சனீஸ்வர பயிற்சியை பற்றி அறிய ஆவல் உடையவர்கள், தொடர்ந்து ஒவ்வொரு ராசிக்கான சனீஸ்வர பயிற்சியை பற்றி அறியணும்னு நினைக்கிறாங்க, ASTROWOMAN third EYE என்ற இந்த சேனலை லைக் பண்ணல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நல்ல விஷயமா இருந்தா ஷேர் பண்ணுங்க. இப்போ முன்னூத்தி இருபத்தி ஒன்பது புள்ளி நாற்பத்தி எட்டு அளவுல சனீஸ்வர பகவான் இருக்காரு. முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு புள்ளி நாற்பத்தி நாலு புள்ளி அளவுல ராகு இருக்காரு. அதுக்கப்புறம் யுரேனஸ் நெப்டியூன் முப்பது புள்ளி இருபத்தி ரெண்டு, அடுத்து நெப்டியூன் முன்னூத்தி முப்பத்தஞ்சு புள்ளி நாற்பத்தி ரெண்டு. இதுல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இங்க சூரியனுடைய அடிப்படையில அவர் முன்னூத்தி நாற்பத்தி மூணு முன்னூத்தி நாற்பத்தி நாலு புள்ளி இருபது நாளைக்கு உம் சூரிய கிரகணம். அதே நேரத்துல ராகு பகவான் முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு புள்ளி நாற்பது எவ்வளவு பக்கத்துல இருக்காங்க பாருங்க. ராகு முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு டிகிரி கிட்ட இருக்காரு, முன்னூத்தி முப்பத்தி மூணு டிகிரி கிட்ட வராரு. அதே மாதிரி சூரிய பகவான் முன்னூத்தி நாற்பது கிட்ட இருந்து எவ்வளவு நெருக்கத்துல இருக்காங்க. இதுதான் கிரகணம் பிடிக்கிறது அப்படின்றத சொல்றாங்க. இவ்வளவு நெருங்கி வருகின்ற தன்மை இந்த அளவுக்கு. இத நான் வெறும் இந்த சீனிவாசன் சுத்த திருக்கணித பஞ்சாங்கத்தை வச்சு சொல்லல. இத நீங்க வந்து இன்னைக்கு சென்னை பிர்லா கோளரங்கம் நாளைக்கு போய் பாருங்க, ஆஹ் வேர்ல்டு வைஸ் லண்டன்ல போய் பாருங்க, என்ன ஒரு பிளானட் ஓரியம் எங்க இருந்தாலும் நீங்க பானீங்க சென்று கண்டீர்கள்னா இதனுடைய உண்மை தன்மை ஆனது வானத்துல நடக்கின்ற அந்த நிகழ்வினுடைய மெய்மை தன்மையானது இது புரியும். இந்த அளவுக்கு நம்ம முன்னோர்கள் எந்தவித தொழில்நுட்ப கருவி இல்லாம ஒவ்வொரு கோள்களுடைய இயக்கத்தையும் அதனுடைய துல்லிய பாகையிலையும் சொல்லி இருக்காங்க அப்படின்னா, அப்புறம் அந்த தாக்கத்தினுடைய ஏற்படுகின்ற மாற்றத்தையும் அவர்கள் முன்னாடியே சொல்லியிருக்காங்க. அதை வந்து கடல் அலை கொந்தளிப்பு மூலம் தெரிகிறதுன்னு சொன்னா அது மனித உணர்வுகள் உடலுடையும் உணர்வுகளை எவ்வளவு மாற்றம் சொல்லியிருக்கிறது உண்மைதானே. அப்ப எதற்கு நமக்கு விதண்டாவாதம்? அந்த வகையில பார்க்கும்போது இந்தியாவுல நமக்கு அதனுடைய அதிர்வலைகள் வந்து ரொம்ப குறைவாதான் தெரியும். இருந்தாலும் மற்ற நாடுகள்ல தெரியும் போது அவங்களுக்கு அந்த உடல்ல அதிர்வலைகள் தெரியும். இருந்தாலும் கர்ப்பிணி பெண்களும் ஆஹ் முதியோர்களும் நோய்வாய்ப்பட்டவர்களும் ஆஹ் அதே மாதிரி மனநிலை பாதிக்கப்பட்டவர்களும் இந்த நேரத்துல முக்கியமாக பாதுகாப்பாக வைக்கப்பட வேண்டியவர்கள். அவர்களுக்குடைய உடல் முன்னாடியே வரலாம். அதே மாதிரி சில விஷயங்கள் நமக்கு தெரியறதுக்கு முன்னாடியே நடந்துரும். ஃபேட், சில பேர் விதி, அதுல மாட்டிப்பாங்க. அப்ப நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்போ நேரமும் காலமும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அது முன்னெச்சரிக்கையாக அந்த வழிகாட்டி கிடைச்சிரும், அதை உபயோகப்படுத்துவாங்க. நேரம் காலமும் சரியா இல்லைன்ற பட்சத்துல வரும். அப்ப நேர காலம் சரியா இல்லாத போது நான் கட் பண்ண இல்ல, அங்கதான் எண்ணங்கள் நம்மளுடைய தினமும் நம்மளுடைய வாழ்க்கையில எண்ணங்கள் சரியாக இருந்தால் எண்ணத்தினுடைய அடிப்படையில அந்த உயர்வு வரும்போது இந்த எண்ணங்கள் இந்த ஜோதிடத்துக்கு உண்டான கருத்துக்களும் அதனுடைய வழிகாட்டுதலும் கோள்களிலிருந்து வருகின்ற இயக்கமும் நமக்கு முன்னெச்சரிக்கையாக நம்மளை பாதுகாத்துரும். தீமை நமக்கு நிறைய இருந்தா அது நமக்கு வெளிப்படுத்த முடியாது. அதுதான் இது ஒரு வழிகாட்டுதல் தான் ஒரு ஜோதிடம். ஆனா இது ஒரு மெய்மைத்தன்மை இதுன்றது இந்த கிரகணத்தின் மூலமா தெரியலாம். அதனால்தான் இந்த பூமியில இந்த கிரகணத்தின் போது அதிர்வலைகள் வந்து மிகுந்த அளவுல வந்து ஆஹ் கர்ப்பிணி பெண்களையும் நோய்வாய்ப்பட்டவர்களையும் குறிப்பாக மனநோய்பட்டவர்களையும் ஆஹ் உடல் ரீதியா பல கோளாறுகளை வைத்திருக்கவர்களும் எண்ணத்திலே கொஞ்சம் அவர்கள் வந்து ரொம்பவே மென்மையா இருக்கவங்களை எல்லாம் இந்த கிரகணமான பாதிக்கப்பதன் காரணமாக குடலுடைய இயக்கமானது உடலிலே வந்து இயக்கத்தினுடைய அமைப்பானது நாளைக்கு அந்த கிரகணத்தின் நேரத்துல பாதிக்கப்படுவதன் காரணமாக தான் முன்னெச்சரிக்கையாக விழிப்புணர்வுடன் இந்த முன்னோர்கள் இதை சொல்லியிருக்காங்க. இந்தியாவுல தெரியலனா கூட இந்த சூரிய கிரகணமானது மேலே பிரபஞ்சத்திலே நடந்து கொண்டிருக்கின்றது.
பூமி சூரியனை மையமாக கொண்டுதான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. பூமியினுடைய குறிப்பிட்ட இந்த பகுதிகளெல்லாம் நமக்கு ஆஹ் மற்றவர்களுக்கு இதோடைய தாக்கம் தெரிகின்றது என்ற போது இந்தியாவில தெரியலனா கூட, தெற்காசியாவில தெரியலனா கூட அந்த கிரகணத்திற்கு உண்டான வழிகாட்டியை நம் முன்னோர்கள் எதை கடைபிடித்திருக்கிறாரோ அதை பின்பற்றுவதே ஒரே இயல்பு. அடுத்ததாக இந்த மாதிரி சூரிய கிரகணம் தெரிகின்ற நேர கட்டத்திலையும் தெரியாத இருந்தாலும் என்ன செய்வாங்க அப்படின்னா, நான்கு மணி நேரத்திற்கு முன்பாகவே சாப்பிட்டு உண்டு முடித்து விட வேண்டும். கர்ப்பிணி பெண்கள், நோயற்றவர்கள் எல்லாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். ஆஹ் மனநிலை பாதிக்கப்பட்டவர். அடுத்ததாக என்ன அப்படின்னு சொன்னா, முடிந்த அளவுக்கு அந்த நேரத்திலே அந்த வாகனத்தில் பயணம் செய்வது, மிக வேகமா ஓட்டின்னு போவாங்க. அதிர்வலைகள் அவங்களுக்கு மைண்ட் வேலையே செய்யாத, அதனால நிறைய விபத்துக்கள் நடக்கிறதுக்கான அந்த பாசிபிலிட்டிஸ் எல்லாம் இருக்கும். அந்த நேரத்தை கோபங்கள் அதிகமான வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும். எதிர்மறையான எண்ணங்கள் அதிகமான பாசிபிலிட்டிஸ் இருக்கும். நல்லது இருந்தா கெட்டது இருக்கும், இரவுன்னா பகல் இருக்கும். அப்போ நம்மளுடைய உள்ளத்திலையும் நம்மளை சுற்றியும் எதிர்மறை ஆற்றலானது சக்தியானது அதிகமா இருக்கும். இப்ப பேய் பிசாசு இருக்கோ இல்லையோ உண்மை, ஆனா பேய் பிசாசுகள் இருந்தா, அந்த தீய சக்திகள் இருந்தா இந்த அமாவாசை, பௌர்ணமி, சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் காலகட்டத்தில் அதனுடைய தாக்கம் வந்து அதீதமா இருக்கும். இந்த மாதிரி என்ன சொல்லப்படுகின்றன. இந்த காலகட்டத்திலாம் இந்திய பாரம்பரியத்துல இந்த தர்பையை மையமாக வைத்துக் கொண்டிருந்தார்கள். இந்த தர்பன்ற ஒரு புல்லு இது என்ன என்று சொன்னால், எப்படி கங்கையுடைய புனித நீரை வந்து உலகத்துல எங்க எடுத்துட்டு போய் சென்றாலும் சரி, அதனுடைய புனிதமானது தூய்மையானது எங்க ரிசர்ச் பண்ணாலும் போனமே மிதக்குது. அந்த தண்ணி எடுத்துட்டு போய் கூட நாசால ரிசர்ச் பண்ணிருக்காங்க, அது மே புனிதமா தான் இருக்கு, அந்த தண்ணி கெடவே இல்லை. அதே மாதிரிதான் அந்த தர்பை புல்லுக்கான மகத்துவத்தை நம்ம முன்னோர்கள் உணர்ந்திருக்கிறாங்க. அந்த தர்ப புல்லை போட்டுட்டு தான் அந்த கருப்பணசாமி அமைப்பு சொல்லுவாங்க, அந்த லவகுச்சான்ற விஷயங்களும் சொல்லுவாங்க அந்த வால்மீகி ராமாயணத்துல. அந்த தர்பைக்கு அவ்வளோ பெரிய மகத்துவம் உண்டு. அந்த தர்பையானது எங்கெல்லாம் வைக்கப்படுகின்றதோ அங்கெல்லாம் இந்த சூரிய கிரகணத்தின் போது வருகின்ற தீய அதிர்வலையானது இந்த நேர்மறையான இந்த தர்பையினுடைய ஆற்றலால் தடுக்கப்படுகின்றது. இந்த மாதிரி காலகட்டம். அதனால்தான் ஆஹ் யாகங்கள் செய்கின்ற போது இந்த தர்பையை வந்து கையில கட்டிக்கிறாங்க, பவித்திரம் அப்படின்ற மாதிரி கட்டிக்கிறாங்க. அப்போ எத்தையும் எதிர்மறையான ஆற்றல் வந்து அந்த யாகம் பண்றவங்களை எந்த விதத்திலும் தொல்லைப்படுத்தாது. உடலில் இருக்கின்ற எதிர்மறை சக்தியானது கூட அந்த கிராவிடேஷன் ஃபோர்ஸ் கூட அந்த யாகத்தை தடுத்து நிறுத்துறதுக்காக தான் அந்த தர்பையை கட்டி கொள்றதோட அம்சம். அதால இந்த நேரத்துல சூரிய கிரகண நேரத்துல சமைத்து வைத்த உணவின் மேலமாக நான் பெரும்பாலும் வந்து காலையில சமைத்து விட்டு எடுத்துடுவாங்க. இப்போ கிரகணத்தின் போது வைக்கிற உணவை வந்து யாருமே பெரும்பாலும் சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா அது பாய்சன் ஆயிருக்கும்னு சொல்லுவாங்க. அதோட கோள்களுடைய அந்த அதிர்வலைகள் தீய அதிர்வலைகளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை உபயோகப்படுத்த மாட்டாங்க. பெரும்பாலும் அதோட காலையிலேயே முடிச்சிடுவாங்க.
அதை அப்படியும் பயன்படுத்தணும்னா அந்த தட்டுக்கள் மேலனா இந்த தர்ப புல்ல போட்டு வச்சேன்னு சொன்னா எதிர்மறை ஆற்றலானது அந்த உணவுல படாது. அதே மாதிரி மனிதர்களுக்கும் கர்ப்பிணி பெண்களுக்கும் நோய்வாய்ப்பட்டவர்களுக்கும் அந்த தர்பை அவர்களோட இருந்ததுன்னு சொன்னா அந்த எதிர்மறை ஆற்றல் வராது. அதே மாதிரி சூரிய கதிர்கள் படுகின்ற அந்த ஜன்னல் பக்கம் வாசல் பக்கம்னா இந்த தர்பையை கட்டி வச்சோம் அப்படின்னு சொன்னா அந்த தீய அதிர்வலைகளானது கிரகணத்தின் போது தீய அதிர்வலைகளானது இந்த தர்பையினுடைய நேர்மறை ஆற்றல் தடுத்துவிடும். அதே மாதிரி பூஜை அறையிலும் சரி, சாலிகிராமம், மூல விக்கிரகங்கள் அந்த மாதிரி இருக்குல்ல, அந்த பவித்திரமான பொருட்கள், வெண்சங்கு, இது மேலன்னா வந்து நம்ம வந்து இந்த தர்பையை வைக்கின்ற காலகட்டத்திலே நேர்மறை ஆற்றல் வந்து தக்க வைத்துக் கொள்ளப்படும், எதிர்மறை ஆற்றல் ஈற்று ஈர்த்து கொள்ளப்பட மாட்டாது. அதே போல கோயில்லையும் அதே மாதிரிதான், கருவறையிலையும் எதிர்மறை ஆற்றல் தாக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த தர்பையை வைத்திருப்பாங்க. இதுவும் அறிவியல் பூர்வமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணிட்டே இருக்காங்க, அதுக்கான உண்மையை கொடுத்துட்டே இருக்காங்க. இந்த பவித்திரமானதுன்றத தர்ப புல்லை பற்றியும் எப்படி அருகம்புல்ல நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா, அதே மாதிரிதான் இயற்கை சார்ந்த உணவுகள் எவ்வளவு ஒரு ஆராய்ச்சி செய்து அதை கண்டுபிடித்திருக்காங்க. வேப்பிலைக்கும் மஞ்சளுக்கும் அதே மாதிரிதான் இந்த தர்பை புல்லும் இந்த விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. இந்த கிரகண காலகட்டத்துல ஒவ்வொரு இல்லத்திலும் தர்பை புல்லை வாங்கி வைத்துக்கொண்டு அந்த கர்ப்பிணி பெண்கள் முதியோர்கள் படுக்கின்ற இடத்திலும் சரி அவர்களிடமும் இந்த தர்பை புல்கள் மனநிலை பாதிக்கப்பட்டவங்க இந்த பவித்திரம் இந்த தர்பையை கட்டி வைக்கணும். அது ஒரு விசேஷம். உணவுப் பொருட்கள் மேல தர்பை வைக்கணும். ஆஹ் கருவறைகள் விக்கிரகங்கள் மேல இந்த தர்பையை வந்து வைக்கிறது ரொம்ப ஆஹ் விசேஷம் சொல்லப்படுகிறது. நேர்மறை ஆற்றலை தக்க வைத்துக் கொள்வதற்காக தீய அதிர்வுகள் வராம இருக்கிறதுக்கு இந்த தர்பையை பயன்படுத்தி இதுதான் சூரிய கிரகணத்தோட முக்கிய அம்சம்.